இந்தா தா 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 இந்தா, இரு இரு. ஐ எத்தனை போடு. இந்தா.
வரல, எனக்கு பயம்.
இந்தா, எத்தனை போ. இது உந்து உந்துச்சா? இரு, வர வர வர. எத்துக்கினியா? இந்தா தா இந்தா தா இந்தா ஓடு. இந்தா.
அப்பா, இன்னொரு குரங்கு.
எடுத்துன்னு ஓடு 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 ஓடு.
அப்பா, குட்டி குரங்கு இருக்கு.
ஒன்றும் பண்ணாதடா.
பயமா தான்.
எல்லாரும் ஓடுங்க, ஆள் தான் காலேஜ்.
காலி.
அது வருமா?
எனக்கு பயம்.
அர்ஜுன் பாதா, எத்தனை போ. பொறுமை பொறுமை பொறுமை. சாப்பிடு போ. உனக்கு ஒன்றுமா? வா, இங்கே வா. உனக்கு குத்துறல, உனக்கு தலைவரே, உனக்கு குத்துட்டேன். நீ வா, நீ வா, நீ வா. ஓடியா, ஒன்றா வாங்கிக்க வா.
வா, குத்துட்டு வா சாமி.
தலைவரே வா, தலைவரே. ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா அப்போ வா, இங்கே வா. ஓடியா, நீ நீ ஓடியா. யாரு ஒன்றா வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. தாங்க. இதையும் ரெண்டுமே பிடிக்கிறியா? அது குத்துறான், அவனுக்கு குத்துறான். அதா அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. எல்லாத்தையும் நீ வாங்கிக்கினியாப்பா? இப்போ அங்கே ஒருத்தர் இருக்கிறாரா, அவர் சாப்பிட்றாரா? அதா சரி, ஓகே. இந்த மாதிரி சிலுவை சமான்ற பற்றியா நீ சாப்பிட்டு வா, தோல்லாம் தூக்கி போடுறப்ப நீ அழகாக சூப்பராக சாப்பிட்றாங்கண்ணா தோல் உரிச்சி. தலைவரா, சிலுவை சமானா தான் கம்முனு. அவ்வளோதான், college college college. Bye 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 bye. சாப்பிடுதா, இருக்கிற பழம் சாப்பிடு, என்ஜாய் பண்ணு. பொறுமை பொறுமை. டேய், ஒன்று தானே கொடுக்குறேன். எத்தனை பழம் சார்? மூணு சாப்பிட்டு, மூணு பழம் சாப்பிடல நீ. எல்லாரும் கொடுத்தால. தலைவா நீ வா. ஓடி ஓடியா வா, நீ வா, வந்து வாங்கி போ. அவர் ஓடியா வர்றாரு. என்ன சாப்பிட்டுக்கிறா? அவர் ஒன்றுமே இல்லையா? சட்னி இதுவாதா? சட்னிக்குதா? அதில் கவர் போட்டு சாப்பிட்டுக்கிறா. நீ வா, கூட ஒன்றா வாங்கிக்கோ. ஓடியா ஓடியா. வேணுமானாமா? தாங்கி தாங்கி நிற்காத. இவன் ஒரு பக்கத்தில் இருக்கிறாரு, இவர்கிட்ட குத்துருவோம் அப்புறமா. இவர் ஏற்கனவே மூணு பழம் சாப்பிட்டாரு இவர். தலைவா நீ வா, தலைவா நீ வா, நீ வா, நீ வா தலைவா. டேய் நீ வா, நீ வந்துரு, நீ வந்துரு, வா வந்துரு. அவன் சண்டை போட்டுனே இருக்கிறான் உன்கிட்ட. டேய் போ. சாப்பிட்டல நீ? எத்தனை சாப்பிடுவ நீ? ஏன் விரட்டுற எல்லாரையும்? நீ வா. டேய் நீ விரட்டுற பற்றியா நீ எல்லாரையுமா? எத்தனை குத்த? நாலு நாலு பழம் சாப்பிட்ட நீ, ஞாபகம் இல்லையா உனக்கு? நீ ஓடி ஓடியா. நீ குட்டி தலைவா, நீ பண்ணுற தப்பு. நீ வா, எல்லாரும் சாப்பிடணும்ல, பக்கத்து ஒன்றுலாம் உங்களுக்குள்ள இருக்கிற பழம் குத்துட்டேன். டேய் ஒரு டசன் பழம் வாங்கியிருந்தேன், எல்லாரும் குத்துட்டேன். நீ ஓடியா.
இந்தா இந்தா இந்தா. ஓடியா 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 ஓடியா. பொறுமை பொறுமை பொறுமையா. வா வா, அவன் மேலே போயிட்டார், வா. நீ ஓடியா ஓடியா. இந்தா. நீ எங்கடா ஓடியா வந்தா? நீ புதுசாகிறா? சரி, என்ஜாய் பண்ணு போ. பாய் எல்லாருக்கும், பாய் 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 பாய். பார்த்தியா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்க பார்த்தியா நீங்கள்? சரி, நானும் ஊருக்கு கிளம்புறேன். பார்க்கலாம், அத்த பையனை வருமா பார்க்கலாண்ணா. எங்கள் ஊருக்கு நான் போகணும். எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து. பார்த்தியா எப்படி நிற்கிற பார்த்தியா நீ? நான் மாமியார் வீட்டுக்கு வந்துக்கிறேன். நான் என் வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். சரி, அவர் நான் மேலே அப்படியே உட்காந்துக்கிறாரு. எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊரில் நீங்கள்? சரி, என்னால் முடிஞ்ச ஒரு டசன் பழம் கொடுத்தேன், அவ்வளோ தான் என்கிட்ட இருந்ததுன்னா. அத்த பையனை வரோம் பார்க்கலாம். நீ என்ன இங்கே வைக்கிற நீ சைலண்டா? எவ்வளோ பேர்றாப்பா இந்த ஊரில்? மனுஷாலோட நீங்கள் தான் அதிகமாக இருக்கிறீங்க நிறைய பேர். சரி, பாய்ண்ணா, பார்க்கலாம், பாய். என்கிட்ட இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் கொடுத்துட்டேன். ஒரு டசன் பழம் மேலே கொடுத்துட்டேன் நான். என்கிட்ட இருந்து அவள் தான். பார்க்கலாம், இதுமாதிரி கடையில் போய் வாங்கியிருந்தான். நான் ஊருக்கு வர கிளம்பணும். பாய் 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 பாய். வீட்டுக்கெல்லாம் வந்து அமங்கலம் பண்ணாதீங்கண்ணா. பாய் பாய் பாய். நீ என்ன சந்தில் இருக்கிறா? ஒன்றுடா, போடா போடா. இல்லை, அவங்க வீட்டுக்கு போங்க எல்லாரும். ஐயோ, எங்கே இருக்கிற நீயா? டட்டு. பாய் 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 பாய். இங்கே போடா, பாய்ண்ணா. எவ்வளோ பேர் வந்துட்டீங்கப்பா? ஐயோ, என்னை திட்டுவாங்க. நீ வீட்டுக்குள்ளே வந்தாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட போகிறீங்க. எவ்வளோ போகிறீங்க? இங்கே ஒரு 10 12 குரங்கு இருப்பீங்களே இங்கேயே. எங்கே இருந்தா தாவறீங்க? டட்ட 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 டட்ட. இவர் எங்கே வர்றாரு? ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. சரி, அத்த பையனை பார்க்கலாம்ண்ணா எல்லாரையுமே. பாய் பாய் பாய். பாய்ண்ணா.